அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group two மற்றும் குரூப் டூ ஏ அதோட கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை பற்றின அப்டேட் தான் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்டர்வியூக்கான கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க போகுது. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டு அதுவும் வந்து இதுலேயே இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குது. இந்த ரிஜிஸ்டர் நம்பர் உள்ளவங்கெல்லாம் இப்போதைக்கு கவுன்சிலிங்க்கு வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஓகேங்களா? அது வேலை கிடைக்கிறது கிடைக்காத அடுத்த அது வந்து அடுத்த விஷயம். பட் இப்போதைக்கு வந்து கவுன்சிலிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ எந்த ரேஷியோவில் எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன் இஸ்டு த்ரீ அப்படின்ற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு one is to one point five அப்படின்ற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நார்மலாக B C, M B C, S C, S C A, S T, B C M இவங்களுக்கெல்லாம் ஒன் இஸ்டு த்ரீ அப்படின்ற ரேஷியோவில் கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே பார்த்துருவோம். இந்த லிஸ்ட்டு வந்து இந்த லிஸ்ட்டில் உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க விஷயங்கள்லாம் நல்லா கிளியராக படிங்க. லிஸ்ட்டு ஒன்று, லிஸ்ட்டு டூ ரெண்டுமே வந்து இதுலேயே உங்களுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து லிஸ்ட்டு ஒன்று, இதுக்கு கீழே இருக்கிறது லிஸ்ட்டு டூ. ஆனால் லிஸ்ட்டு டூவில் வந்து அவங்க ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கான லிஸ்ட்டு இன்னும் ரிலீஸ் பண்ணலை. ஏன்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இந்த நான் இன்டர்வியூ கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம், அசிஸ்டன்ட் போஸ்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் அதுக்கப்புறம் தான் தொடங்கும். இங்கே லிஸ்ட்டு டூன்னு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்ட்டுக்கான அந்த லிஸ்ட்டில் வரக்கூடியவங்க, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்குள் இருக்கக்கூடியவங்க இந்த லிஸ்ட்டு டூவில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குன்ற அந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாது. கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில் ஜாப் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒன் இஸ்டு த்ரீ அப்படின்ற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. General category one is to one point five அந்த ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லிஸ்ட்டு ஒன்று, லிஸ்ட்டு டூன்னு ரெண்டுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து லிஸ்ட்டு டூவில் ஸ்பெசிஃபிக் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து லிஸ்ட்டு டூவில் உள்ளவங்க இருப்பாங்க. லிஸ்ட்டு ஒன்று, லிஸ்ட்டு டூ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரிசர்வேஷன் படி தான் அவங்க வந்து லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான கவுன்சிலிங் டேட் அண்ட் டைமிங் வந்து நம்ம பார்க்கணும். அது எங்கே பார்க்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லிடுவோம். இங்கே லிஸ்ட்டு டூவில் இந்த போஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா? Personnel clerk in secretariat, personnel clerk in Tamil Nadu T N P S C, அதாவது personnel clerk in secretariat, finance other than finance எல்லாமே, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இன் செக்ரட்டரியேட். ஸோ இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் இன்னும் லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணலை. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அவங்க வந்து கவுன்சிலிங் முடிஞ்சு இந்த கவுன்சிலிங் முடிஞ்சு லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணலாம், அல்லது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அப்டேட் வந்திருக்கக்கூடிய டேட்டு ஏழு May two thousand twenty four. இந்த லிஸ்ட்டை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்குள்ளே போய்க்குங்க. அதில் கீழே வந்து வாட்ஸ் நியூன்னு இருக்குல்ல, அதில் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதில் தான் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி ரோலிங் ஆகுதுங்களா, அதில் நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இதில் வந்து date of certificate verification and கவுன்சிலிங்னு இருக்குல்ல, ஸோ இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் வந்து இந்த இடத்துல நோட்டீஸ் ஆஃப் சிவின்னு இருக்குல்ல, அதை நீங்கள் வியூ பண்ணணும். இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் கொடுக்கணும். இதை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு, ஓகேங்களா, டைமு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே நடக்குது. ஏன்னா நிறைய வேக்கன்சி இருக்குல்ல, ஸோ மெதுவாக பொறுமையாக தான் நடக்கும். ஸோ இவ்வளோ தாங்க அப்டேட்டு. நம்ம வந்து டெய்லியும் கவுன்சிலிங் நடக்க நடக்க நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவோம். எப்படி வந்து வேக்கன்சி வந்து போய்கிட்டுருக்கு, ஸோ மீதி எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ எல்லாமே நம்ம வந்து டெய்லி வந்து ரெகுலராக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். Thank you.